Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட் அப்டேட் தான் பார்க்க போறோம். சண்டே நான் ஒரு வழியா ஃப்ரைடே வந்து இறங்கின மார்க்கெட் ஏறுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா மறுபடியும் அந்த இருபத்தஞ்சாயிரத்தை தாண்டல. சரி, ஓகே, இப்போதைக்கு மார்க்கெட் வந்து நம்மள ரொம்பலாம் வந்து கஷ்டப்படுத்தாம ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு பாசிட்டிவா தான் போயிட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்ல பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ பாசிட்டிவா தான் மார்க்கெட் போயிட்டு இருக்கு. இப்போ நம்மளோட இதெல்லாம் எப்படி இருக்கு சார்? நான் நம்மளோட குளோபல் இது எப்படி இருக்கு? அண்ட் வந்து மற்ற மார்க்கெட்ஸோட நிலவரம் எப்படி இருக்கு? நம்மளோட அந்த வாரோட பிரச்சனை இப்போதைக்கு ஓஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் போக நம்ம மார்க்கெட் வந்து தேறி வருதா, நல்லா தான் போயிட்டு இருக்கா? உங்களோட பார்வையில எப்படி சார்?
உலக சந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அமெரிக்க சந்தை ஒரு பெரிய ஏற்றமும் இல்லை இறக்கமும் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஒரு மையத்துல இருந்து கொஞ்சம் மேல கொஞ்சம் கீழே இப்படியே தான் லாஸ்ட் த்ரீ டேஸாக அது ஆடிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனா நேற்றுக்கு முடிஞ்ச ஐரோப்பிய சந்தைகள் கொஞ்சம் வீக்காக தான் முடிஞ்சது. முக்கியமான மூணு இண்டஸ்ட்ரிஸுமே, இங்கிலாந்தோட ஃபுட்ஸி, ஜெர்மனோட டாக்ஸ், பிரான்ஸோட கேக் எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவாக தான் முடிஞ்சது. இன்னைக்கு காலையில் துவங்கிய ஆசிய பங்கு சந்தைகள் ஒரு மிக்ஸ்டு பேக் அப்படின்னு தான் சில சந்தைகள் ஏறியும் சில சந்தைகள் இறங்கியே தான் இருந்தது. நம் சந்தையும் ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் தான் ஆரம்பிச்சது. முந்தைய நாள் முடிஞ்ச அந்த விலைக்கு அருகாமையில் தான் ஆரம்பிச்சது. ஆனால் அதன் பிறகு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மட மட மடன்னு ஏற ஆரம்பிச்சது. ஏறி ஓரளவுக்கு கொஞ்சம் வலிமை காட்டி நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ உலக சந்தையில அந்த அந்த ஒரு நிதானமான ஒரு தன்மை இருக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு முக்கியமான காரணம் மற்ற மேக்ரோ எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லை அப்படின்றதுனால தான். இருந்தாலும் நேற்றுக்கு முடிஞ்ச சந்தையில இப்போ நிகழ்ந்து கொண்டிருக்கிறோம் யூஎஸோட டென் இயர் பாண்ட் ஈல்டு அப்படின்றது ஓரளவுக்கு கொஞ்சம் தணிஞ்சு இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ பத்து நாலு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் அப்படின்ற ஒரு புள்ளியை எட்டிய பிறகு கொஞ்சமா இப்போ அது வந்து நாலு புள்ளி அஞ்சு ஒன்று அப்படின்னு கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த bond yield plays a important role in the economy of the U S as well as the global market. So அந்த வகையில் கொஞ்சம் சாஃப்ட்னிங் அப்படின்றது இப்போ நடந்திருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். அதே சமயம் இந்தியாவை பொறுத்த மட்டும் இந்த காலாண்டு முடிவுகள் அப்படியே இன்னும் வந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அதில் சமீபத்தில் வந்துகிட்டு இருந்த முக்கியமான சில நிறுவனங்களுடைய காலாண்டு முடிவுகள் சந்தை எதிர்பார்ப்பை விட அதிகமாக இருந்தது. குறிப்பாக இன்னைக்கு வெளியான அசோக் லேலண்டோட ரிசல்ட் ஆகட்டும், அதே மாதிரி ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் ரிசல்ட் ஆகட்டும், இது எல்லாமே ஓரளவுக்கு வலிமையாக தான் லாபத்தை காட்டியிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயமும் சந்தைக்கு என்ன கொடுக்குது, ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதா எடுத்துக்கலாம். ஓவராலாக மார்க்கெட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஏறக்குறைய எல்லா செக்டார்ஸுமே இன்னைக்கு எக்ஸப்ட் ஃபார்மா இது எல்லா செக்டார்ஸுமே மிக வலிமையான ஒரு ஏற்றத்தை காட்டியிருக்கிறது. குறிப்பா நம்ம சொல்வதாக இருந்தால் ரொம்ப நாளாக கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த எஃப்எம்சிஜி செக்டார் இன்னைக்கு ஒரு வலிமையான ஏற்றம். ஃபைனான்சியல் மார்க்கெட் அப்படின்னு சொல்லக்கூடிய வங்கித்துறை ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்துல இருக்கு பார்க்குது. இது வரைக்கும் ரொம்ப தயங்கிட்டு இருந்த ஐடி துறை இன்னைக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி உலக சந்தையின் பாதிப்பால் சற்றே மந்த நிலைக்கு தள்ளப்பட்ட மெட்டல் இன்னைக்கு வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. ஸோ ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல்லாம் நல்ல லாபத்தை காட்டியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுவும் இந்த துறைக்கு ஒரு நல்ல லாபம் வரும் போல இருக்கே அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கறதா இருக்கிறதா பார்க்குறோம். ஓவராலாக ப்ராடர் மார்க்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் ஓரளவுக்கு, அதாவது நிஃப்டி ஏறின அளவுக்கு வலுவான ஒரு ஏற்றத்தை கொடுக்கவில்லை என்றாலும் கூட ஓரளவுக்கு ப்ராடான மார்க்கெட்டு ஒரு ஓரளவுக்கு ஏறி இருக்கிறத பார்க்குறோம். ஏன்னா நிஃப்டி ஒரு பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஏறி இருக்கு. மற்றபடி மிட் கேப், ஸ்மால் கேப் இதெல்லாம் ஒரு அரை சதவீதம் கொஞ்சம் அதுக்கு முன்ன பின்ன இப்போதைக்கு அது ஏறி இருக்கு. அதனால எல்லாமே ஓரளவுக்கு ப்ராடா ஏறி இருக்கிறதுனால சந்தைக்கு ஒரு வலு இருப்பதாக எடுத்துக்கலாம். ஆனா நிஃப்டியில நம்ம புள்ளிகள் விவரத்தை சொல்றதா இருந்தா இப்போதைக்கு அந்த இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு அந்த புள்ளிக்கு கீழே போனாலும் மீண்டும் மேலே ஏறி உட்காருது. அதனால க்ளோசிங் பேசிஸ்ல இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு உடைக்கப்படாத வரை இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு முக்கிய ஆதரவா இருக்கு. மேலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா psychological mark twenty five thousand is a strong resistance. அதே நேரம் twenty five thousand two hundred வரைக்குமே செல்லிங் ப்ரெஷர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கான இப்போதைய ரேஞ்ச் அப்படின்னு சொன்னா twenty four thousand six hundred மேலே twenty five thousand two hundred. இதான் இப்போதைக்கு ரெண்டு முக்கியமான support and resistance levels.
Okay sir. Sir இப்போ ரிசல்ட் எல்லாம் நல்லா வந்திருக்கு அப்படின்னீங்க. இப்போ அதே மாதிரி இன்னொரு நியூஸ் கூட பார்த்தேன் சார். இப்போ அடுத்து வந்து ஆர்பிஐ வந்து மறுபடியும் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொஞ்சம் குறைப்பாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் எல்லாம் கூட இருக்கு. இது வந்து அடுத்து ஆர்பிஐ மீட்டிங் எப்போ, இது இது வந்து வாய்ப்பு இருக்கா சார் எப்படி?
ஆமாம், ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை அந்த மீட்டிங் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா போன மீட்டிங்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கால் சதவீதம் என்ற அளவுக்கு வட்டி விகிதத்தை குறைச்சிருக்கிறாங்க. ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் பணவீக்கம் இன்ஃப்ளேஷன் அப்படின்றது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆறு வருஷத்தில் இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருக்கு. சிபிஐன்னு சொல்லக்கூடிய கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் மூணு புள்ளி ஒன்று ஆறு சதவீதம் என்ற அளவுக்கு குறைஞ்சிருக்கிறத பார்க்குறோம். இந்த இன்ஃப்ளேஷனுடைய அளவு என்பது ரிசர்வ் பேங்கோட த்ரெஷ்ஹோல்ட் லிமிட் நாலு பர்சன்டேஜ் வரணும் அப்படின்னு அவங்க திட்டம் போட்டு வச்சிருந்தாங்க. நாலே வந்து அதை விட குறைஞ்சி வந்தாச்சு. அதை மட்டும் இல்லை, இன்னும் கணிசமான அளவும் குறைஞ்சி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால வரக்கூடிய கூட்டத்தொடரில் கண்டிப்பாக வட்டி விகிதம் என்பது அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சு பேசிஸ் புள்ளிகளாவது குறைப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு தற்போது இருந்து வருகிறது. அப்படி குறைச்சாங்க வட்டி விகிதத்தை அப்படின்னா நம் பங்கு சந்தைக்கு அது மீண்டும் அதிக வலு சேர்க்கும், குறிப்பாக வங்கித்துறை.
Okay sir. So இதுக்கு வந்து நம்ம இதை குறைச்சாங்கன்னா கண்டிப்பா பேங்கிங் செக்டார் இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றீங்க.
ஆமாம்,
ஓகே சார். இப்போ இன்னும் இப்போ வரும் வாரங்கள்ல இந்த மார்க்கெட்டோட இது அப்படின்றது நம்ம வந்து அதிகப்படியான புள்ளியை இந்த வருஷமும் எதிர்பார்க்க முடியாதா சார்? இருபத்தாறுலாம் போகிறதுக்கான வாய்ப்பே இல்லையா? இது இப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்குமா எப்படி சார்?
சொல்லவே முடியாது பொதுவாக. ஏன் அப்படின்னு சொன்னா இப்போ மார்க்கெட் அந்த இருபத்தி ரெண்டாயிரம் புள்ளிக்கு நிஃப்டி இறங்கிய பிறகு மிகப்பெரிய வேகமான ஏற்றத்துல மிக குறுகிய காலத்துல எங்க வந்திருக்கு, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துக்கிட்ட வந்திருக்கிறத பார்க்கிறோம். இதுவே மிகப்பெரிய ஒரு ஏற்றம் தான், அவ்வளோ பெரிய இறக்கத்திற்கு பிறகு. ஆனாலும் இப்ப இந்த இந்த மாதிரியான வேகம் இருக்கிறப்போ நம்முடைய உச்சம் எங்க இருக்கு? இருபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஏழு, ஒன்றும் பெரிய தூரத்துல இல்லை. ஏன் இப்ப இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு கிட்ட இருக்கும், இருபத்தஞ்சாயிரத்து கிட்ட வந்தாச்சு. இன்னொரு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி ஐநூறு புள்ளிகள் தான். அது எந்த நேரத்திலுமே நடக்கலாம். If anything goes right right அப்படின்னு சொல்லும்போது உலக சந்தையும் சப்போர்ட் பண்ணணும், உள்நாட்டிலையும் கொள்கை ரீதியான முடிவுகளில் முதலீட்டாளருக்கு சாதகமான முடிவு எடுக்கப்பட்டால் கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கிற உச்சம் அப்படின்றது நீங்க டிசம்பர் வரைக்கும் கூட வெயிட் பண்ண வேணாம். It can happen any time before.
Okay sir. Sir இப்போ செக்டார்ஸோட நிலவரம்லாம் எப்படி இருக்கு சார்? மார்க்கெட் வந்து இப்போ என்ன இதுவா இருந்தாலும் செக்டார்ஸ் எல்லாம் ஏற ஆரம்பிச்சிருச்சா? எல்லாம் பழைய ரேஞ்சுக்கு வந்துருச்சா? குறிப்பா ஐடி பத்தி கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஐடி ரொம்ப ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருந்தது, நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் அது இதுன்னு ஐடில நிறைய ஒரு ஏற்றத்தாழ்வு இருந்துச்சு. இப்போ எல்லாமே சரியாயிடுச்சா கம்ப்ளீட்டா?
இப்போ ஐடியை பொறுத்த வரைக்கும் அந்த ஃபண்டமெண்டல் சைடில் இன்னும் பெரிய பிரேக் த்ரூ இல்லை. ஏன்னா இன்னமும் ட்ரம்ப் வந்து அன்பிரிடிக்டபிள் பர்சன், பாலிசிஸ்லாம் வந்து ஒரு கிளாரிட்டி இல்லாத பாலிசி இப்படி இருக்கிறதுனால அமெரிக்காவையே ஐடி துறையானது கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு சதவீதம் வியாபாரத்துக்கு நம்பி இருக்கிற நிலைமையில அவங்களுடைய வியாபாரம் ரீதியான நிலைப்பாடு சுமூகமாக இருக்குமா? ஏன்னா அமெரிக்கன்ஸ் தான் வேலை வைக்கணும், இந்தியன்ஸ் அங்கே வேலை வைக்கக்கூடாது அப்படின்லாம் பேசிட்டு ரொம்ப கெடுபிடி நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்கோர்ஸ் நம்மளுடைய நிறுவனங்கள் அதை ஹேண்டில் பண்றதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் இதே மாதிரி பிரச்சனை வந்தபோது, ட்ரம்ப் தலைமையிலே வந்த போதும் அதை சரியாக தான் கையாண்ட அனுபவம் பெற்றவர்களாக இருக்கிறாங்க. அதனால இப்ப பிரச்சனையில் இருக்கிறாங்களான்னு கேட்டா ஆமாம், கண்டிப்பா பிரச்சனையில தான் இருக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை இருக்காங்கன்னா கொள்கை ரீதியான பிரச்சனை, இன்னும் பிசினஸ்ல பெரிய அளவில் அவங்களுக்கு அந்த மாதிரி கைவிட்டு எதுவும் போல. இருந்தாலும் வரக்கூடிய வளர்ச்சி என்பது அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்தபடியான வளர்ச்சி இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறியுடன் பார்க்கப்படுவதனாலதான் ஐடி துறை பெரிய வீழ்ச்சி அடைந்ததை பார்த்தோம். அதன் பிறகு இப்போது என்ன பண்றாங்க, வேல்யூ பையிங் சொல்லக்கூடிய வகையில கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குதல் நிகழ்ந்துட்டு இருக்கு. கண்டிப்பா ஐடி துறைன்றது ஜஸ்ட் லைக் that நம்ம ஒதுக்கிட முடியாது. கண்டிப்பா எல்லா இடர்பாடுகளையும் தாண்டி ஐடி துறை வளர்வதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்க ரிஸ்க் குறைவா எடுக்கிற ஆளா இருந்தா உங்க போர்ட்போலியோல ஐந்து சதவீதத்தை ஐடி துறைக்கும், கொஞ்சம் ரிஸ்க் கூட எடுக்கிற ஆளா இருந்தா பத்து சதவீதத்துக்கு ஐடி துறைக்கும் நீங்கள் பண ஒதுக்கீடு செய்யலாம்.
Okay sir. So I T வந்து இப்படி சொல்லிட்டீங்க. இப்போ மற்ற செக்டார்ஸ்லாம் எப்படி சார் ஏறி இருக்கா?
மற்ற செக்டார்ல அப்படின்னு பார்க்கும்போது இது வரைக்கும் பெருசா ஏறாம திணற திணறிக்கிட்டே இருந்த ஒரு துறை எஃப்எம்சிஜி. ஸோ இந்த எஃப்எம்சிஜி செக்டார் இன்னைக்கு மிக வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்திருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா டொமஸ்டிக் கன்சம்ஷன் இன்னும் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை ஏற்பட ஆரம்பிக்குது. வர வர ரிசல்ட்ஸும் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கிறதுனாலையும் பருவமழை அப்படின்றதும் எதிர்பார்த்த நேரத்தில் சராசரிக்கு அதிகமான பருவமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாலும் பொதுவாகவே பருவமழை சரியாக பெஞ்சா முதல்ல பெனிஃபிட் ஆகுது யார்? Rural market. Rural market கையில் காசு இருந்ததுன்னா யார் பெனிஃபிட் ஆவாங்க? ஃபர்ஸ்ட் எஃப்எம்சிஜி, அதுக்கப்புறம் டூ வீலர் மார்க்கெட், இந்த மாதிரி இருக்கு. ஸோ அந்த வகையில் எஃப்எம்சிஜி செக்டர் இப்போ கொஞ்சம் தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு பெரிய இறக்கத்திற்கு பிறகு. ஸோ அதுலேயும் நம்ம கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். வங்கித்துறை ஏற்கனவே வலிமையாக தான் இருக்கு. ஆனால் கடந்த மூன்று நாட்களாக அது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே போக முடியாமல் திணறிக்கிட்டே இருக்கிறத பார்க்குறோம். ஸோ அந்த துறைக்கு வந்து இது ஒரு உத்வேகத்தை அளிக்க வாய்ப்பு இருக்கிறது. நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ ஐம்பத்தி ஐயாயிரத்தி அறுநூறு எழுநூறு இந்த எல்லையெல்லாம் ஒரு ஹிச் பாயிண்டாக இருக்கு. அங்கே போயிடுச்சு கீழே வருது, அதை தாண்டிடுச்சுன்னா மேலே ஓரளவுக்கு அது ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூறு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு இதை நோக்கி நகரதை பார்க்குறோம். So fifty five thousand is a hinge point. மேலேயும் கீழேயும் எண்ணூறு புள்ளிகள் நகரத்துக்கான இப்போதைக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வேளை அது வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தை தாண்டினால் மிகப்பெரிய ஏற்றம், மூவாயிரம் புள்ளிகள் கூட ஏறுவதற்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே சார், ஸோ செக்டார்ஸ்லாம் எப்படி இருக்கு சொல்லியாச்சு சார். அடுத்து வந்து நம்ம கோல்டு சில்வருக்கு வருவோம். இப்போ கோல்டு சில்வரோட நிலைமையில ஏதாவது மாற்றம் இருக்கா, எப்படி இருக்கு சார்?
பங்கு சந்தைக்கும் கோல்டுக்கும் உள்ள உறவு முறை அப்படின்றது, எப்ப பங்கு சந்தை ஏறுகிறதோ தங்கம் இறங்கும், தங்கம் ஏறும்போது பங்கு சந்தை இறங்கும், ஆப்போசிட்டா நகரும் அப்படின்றதான் பொதுவான விதிமுறை. ஸோ அந்த வகையில இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட என்ன நடக்குது, பங்கு சந்தை ஏறியது அப்படின்னு படிக்கிறோம். இப்போ தங்கம் என்னாச்சு, இறங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ தங்கத்தை தனியாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பொதுவாக பத்து கிராம் தங்கம் இருபத்தி நாலு கேரட். இந்த தங்கமானது அந்த உச்சத்துக்கிட்ட போச்சு இல்லையா, ஒரு லட்சம் கிட்ட, பத்து கிராம் தங்கம் ஒரு லட்சம் கிட்ட அது வரைக்கும் போயிட்டு அப்புறம் இறங்கியாச்சு. இந்த சூழ்நிலையில இப்ப என்ன நடக்குது, கீழே இறங்கும் போதெல்லாம் ஒரு வேல்யூ பையிங் வருது, மேலே போகும்போதெல்லாம் செல்லிங் வருது அப்படின்னு சொன்னா இப்போதைக்கு நைன்டி செவன் தௌசண்ட் பத்து கிராம் தங்கம் இருபத்தி நாலு கேரட் எம்சிஎக்ஸ்ல அங்க மேல வலிமையான தடுக்கப்படக்கூடிய இடம் அப்படின்றது இந்த நைன்டி செவன் தௌசண்ட்ல தடுக்கப்படுகிறது. அது கீழே இறங்கி வரும்போது ninety two thousand seven hundred மிக முக்கியமான ஆதரவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ரெண்டு எல்லைகளை விட்டு எந்த பக்கம் வெளியேறுகிறதோ அந்த பக்கம் அடுத்த கட்ட நகர்வு இருக்கலாம்.
ஓகே சார், ஸோ கோல்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சு. வரும் வாரம் நம்ம மார்க்கெட் வந்து எப்படி போகுது அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ உங்களுக்கு சாரோட கிளாஸஸ்லாம் ஒவ்வொன்றும் வரிசையாக தான் வந்துக்கிட்டே இருக்கு. பேசிக்லேருந்து எம்எஸ்எம், எஸ்எஃப்எல்னு எல்லா விதமான கிளாஸஸும் இருக்குது. உங்களோட நாலேஜுக்கு நீங்கள் எதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.